ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேஷ ராசிக்கு குரு பயிற்சி குபேர யோகம் உறுதி. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசிக்குள் குரு வரும்போது அடுத்த ஓராண்டு காலம் குபேர யோகம் மேஷ ராசிக்கு உறுதியாக உண்டு. அவர் அங்கிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான துலா ராசியை பார்க்கறது, வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணை ஒற்றுமை மேலோங்குவது, தொழில் கூட்டாளி அமையிறது, பங்காளிகளிடையே ஒற்றுமை மேலோங்கிறது, சமுதாயத்தால் கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், மரியாதை, மதிப்பு, கௌரவம், அந்தஸ்து, புகழ்னு எதற்கும் குறை இருக்காது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணத்தடை முற்றிலும் விலகும். இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு உறுதியாக உண்டு. மன மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான துலா ராசியை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்க்கறதுனால அனைத்து விதமான யோகத்தையும் முழுமையாக கொடுப்பார். இந்த சமுதாயத்தால் கிடைக்க வேண்டியது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட கொடுத்த பணம் திரும்ப வரும். ஒருத்தருக்கு நீங்கள் செஞ்ச உதவி உங்களை தேடி வரும். நீங்கள் செய்த நன்மைகளை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய தனுஷ ராசியை பார்க்கறது. அனைத்து விதமான பாக்கியத்தையும் நிச்சயமாக அனுபவிப்பீங்க. கொஞ்சம் தடைப்பட்டு அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது லேட்டாக வந்தாலும் கூட லேட்டஸ்ட் கொஞ்சம் அப்டேட்டாகவும் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். ஏன்னா சனியோட தொடர்பும் அங்கே இருக்கிறதுனால கிடைக்க வேண்டியது கிடைக்கும். பட் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்குறத விட இரட்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா புதனுடைய வீடு இரட்டிப்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டம் மேஷ ராசிக்கு எதிலுமே கிடைக்கும். ஒரு முடிவு எடுக்கணும்னா ரெண்டு சான்ஸ் இருக்கும். அவங்க விருப்பம் மாதிரி செய்யலாம். ஆப்ஷன் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு வேலைக்கான முயற்சியிலும் கூட அதை அவங்க எதிர்பார்க்கலாம். ஒரு வேலையை முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஒரு தொழில் தொடங்க போகிறாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்ணங்கள் இருக்கும். ஒரு ஒரு வரன் பார்க்க போகிறாங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட வரன்கள் அமையிறது. அதை நம்ம வேணுன்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஒன்றுக்கும் மேற்பட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியஸ்தானமான தனுஷ ராசியை குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக உயர் அதிகாரி, உயர்ந்த மனிதர்கள், ஒருத்த ஒரு சிலர் உங்களை கெடுக்கணும்னு நினச்சாலும் சிலர் உங்களை கை தூக்கி விடுவாங்க. சார், ஒரே ரேஞ்சில் இருக்கக்கூடிய, ஒரே ரேங்கிங்கில் இருக்கக்கூடியவங்களே ஒருத்தவங்க உங்களை கெடுக்கணும்னு நினச்சா கூட கூடவே இருந்து ஒருத்தர் உங்களை கை கொடுத்து தூக்கி விடுவார்.
அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். நிச்சயமாக இங்கே கெடுதலும் இருக்கும், நன்மையும் இருக்கும். ஆனால் நன்மை ஒரு படி மேலே இருக்கும், கவலைப்படாதீங்க. உயர் அதிகாரியால் நன்மை உண்டு, தந்தை வர்க்கத்தால் ஆதாயம் உண்டு, தந்தை வழியால் கிடைக்க வேண்டிய சொத்து சுகங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் உங்களை வந்து சேரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, புனித யாத்திரைகள் சென்று வர்றது, புனித ஸ்தலங்களுக்கு உபயம் செய்கிறது, அதனால் ஆதாயம் பெறுவது, லாபம் பெறுவது, பேர் புகழ் அதிகரிக்கிறது, அரசியல் அரசாங்கத்தால் ஆதாயம், வெளிநாடு வெளியூர் பயணங்களை மேற்கொள்கிறது, மிகவும் சிறப்பான யோகங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அற்புதமாக இருக்கும். என்ன சின்ன தடங்கள் பட்டு பின் அந்த வேலை நல்லபடியாக முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலுமே அது மிக நிறைவான ஒரு பலனை கொடுக்கும். குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கும்பராசியை பார்க்குறாரு. அப்போது லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது நீங்கள் என்ன செஞ்சாலுமே கடைசியில் லாபம்ன்றது உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும், ஒரு படி கூடவே கிடைக்கும். கவலைப்பட வேணாம். உங்களுடைய உழைப்புக்கு குறை இருக்காது, நீங்கள் கஷ்டப்பட்டது வீண் போகாது. அதனால் மனதளவில் கவலையே தேவையில்லை. தைரியமாக உங்கள் வேலைகளை செய்யுங்க. குபேர யோகம் நிச்சயமாக மேஷ ராசிக்கு உண்டு. பதினோராம் இடத்தை பார்க்கும்போது மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு, அவர்களுக்கான நன்மைகள் உண்டு, இவர்களுடைய முயற்சியிலும் வெற்றி உண்டு. அதாவது மொதல் ஒரு முயற்சி செஞ்சீங்க, நடக்கலை, இப்போ அதை நீங்கள் மீண்டும் முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க, நல்ல முன்னேற்றம் அடைவீங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு பார்க்கக்கூடிய இடங்களை சரிவர வலுப்படுத்தும் போது அற்புதமான யோகங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நல்ல செல்வாக்கு, சொல்வாக்கு, கௌரவம், பேர் புகழ்னு அற்புதங்கள் நிகழக்கூடிய அற்புதமான காலம் இது. அடுத்த ஓராண்டு காலகட்டம் மேஷராசிக்கு குபேர யோகம் உண்டு. குரு பார்க்கும் இடங்களால் ஆதாயங்கள் அதிகரிக்கும், யோகங்கள் நிச்சயமாகவே வந்து உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு. அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷராசிக்கு கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.